வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். கீழே வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன், இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபோட்டோஸு. இதெல்லாம் வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதாவது அவங்க வீடை பில்டர்லேருந்து வாங்கும்போது எடுத்த ஃபோட்டோஸு. அதுக்கு பிறகு ஆட்கள் உள்ளே குடியிருந்திருக்காங்க. லீஸ் ஹோல்டர் இப்போ உள்ளே இருக்கிறப்ப நீங்கள் பார்த்துக்குங்க. பெட்ரூம்ங்க. இது car parking, covered car parking இருக்குது, மூடப்பட்ட car parking, balcony, terrace, covered car parking, அடுக்குமாடி குடியிருப்புங்க type, flat, F L A T, apartment, two பிஹெச்கேங்க, ரெண்டு படுக்கை அறைகள், டூ பெட்ரூம் ஃப்ளாட். கட்டி முடித்து ஒரு வாரம் ஆகியதுன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. முதல் தளம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், காந்திஜி நகர், மாடம்பாக்கம், கூடுவாஞ்சேரி அருகில், மாடம்பாக்கம் ஊராட்சி அலுவலகம் அருகில். லேண்ட்மார்க்கு. கட்டப்பட்ட பகுதி இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி ஐம்பத்தெட்டு சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. ரெண்டு பால்கனி இருக்குங்க. ஒன்று வந்து லிவிங் ரூம்லேயும் இன்னொன்று வந்து சமையலறை பக்கத்துலேயும் இருக்குது. கிரில் கேட்டு பொருத்தியிருக்காங்க. கதவுகள் அனைத்தும் அலமாரிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த வார்ட்ரோப்பு, லாஃப்ட்டு இது எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா டோர் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்டீரியர் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஓனர் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஐம்பத்தி மூணு லட்சம். அது நீங்கள் விற்பனையாளருடன் வேலை விலை பற்றி பேச்சுவார்த்தை நடத்தலாம். கூடவோ குறைவோ அது நீங்கள் அவங்ககிட்ட பேசிங்க டைரெக்டாகவே. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொ வீட்டை சொந்தமாக்க உடனே அழையுங்கள். என்னை VELAYUTHAM ASWIN மொபைலில் அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டு இருக்கும். உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சு பார்க்க முடியும், பார்த்து பயனடைய முடியும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.